ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி இரண்டு. இப்போது ஈஸ்வரனிடம் ஏன் அன்பு வைக்க வேண்டும், நினைவும் செய்ய வேண்டும்? சதா சுகமாக ஆக்குவதற்காக அவர் வந்திருப்பதால். சிவ குழந்தைகளாகிய நீங்கள் மட்டும் அறிந்த விஷயம் எது? செல்வமின்றி சுகம் இருக்காது, சாந்தி நோயற்ற சரீரமும் வேண்டும் என்பதை. இப்போதைய புருஷார்த்தம் எப்போதைய நிரந்தரமாக ஆகிவிடும். கல்ப கல்பாந்திரமாக. எதை செய்தால் எதை அதிகம் அடைவோம்? விகர்மம் செய்தால் அதிக தண்டனை அடைவோம். சாது சந்நியாசிகளும் பக்தர்கள்தான். அதனால் அவர்கள் யாருக்கு பலன் தர முடியாது. பக்தர்களுக்கு. நினைவு மற்றும் மறதியில் உள்ள வேறுபாடு என்ன? நினைவினால் குஷியும் உயர்ந்த பதவி கிடைக்கும். மறதியினால் தேக அபிமானத்தினால் துக்கம் வரும், பிரஜை பதவி கிடைக்கும். நீங்கள் நினைவு செய்தால்தான் மற்றவர்களை நினைவு செய்ய வைக்க முடியும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஒன்று கூடி அமர்வது மூலம் நீங்கள் நன்றாக நினைவு செய்வீர்கள். உடன் இருப்பவர்களின் உதவியும் கூட கிடைக்கும். நன்றி. ஓம் சாந்தி.